ஐயா வணக்கம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தொண்டர்கள்லாம் வெடி போட்டு கொண்டாடுறாங்க. கொண்டாடுற அளவுக்கு தேர்தல் ஆணையம் அப்படி என்ன அறிவிப்பு கொடுத்தாங்க? என்ன பாமகல நடந்துட்டு இருக்குது?
தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு மடல் வந்ததாக நம்முடைய வழக்குரைஞர் பாலு அவர்கள் சொல்றாங்க, காட்டுறாங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்பே வந்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் எங்களை ஏற்றுக்கொண்டது, அதாவது அங்கீகரித்து விட்டதுன்னு ஒரு மாதத்திற்கு முன்பே சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப நாம தான் அதுக்கான சான்றுகளை வெளியிடணும்னு சொன்னா, இப்ப இரண்டு நாட்களுக்கு அல்லது ஒரு கடந்த வாரம் வந்தது போல ஒரு மடலை காட்டுகிறார்.
ம்.
அந்த மடல்ல பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் என்று ஏதாவது இருக்கா?
ம்.
இல்லை. அதுல வந்து ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்க தலைவருக்கு? பிரசிடென்ட் அப்படின்னு தான் இருக்கு. என்ன முகவரி மாறி இருக்கு. முகவரி தி நகர் முகவரிக்கு அந்த மடல் வந்திருக்கு.
ம்.
பொதுவாக தேர்தல் ஆணையத்திற்கு மட்டுமல்ல, அரசு சார்ந்த எந்த துறை அலுவலகங்களுக்கும் ஒரு நாட்டின் குடிமக்கள் யாராவது ஒருவர் ஒரு விண்ணப்பத்தை போட்டால் அல்லது ஒரு மடலை எழுதினால் அதற்குரிய உரிய விடையை உங்கள் கோரிக்கை ஏற்கப்பட்டது அல்லது மறுக்கப்பட்டது என்று கூட அனுப்புவாங்க.
ம். ம். ம்.
அந்த நடைமுறையில் இவர்கள் அனுப்பிய ஒரு விண்ணப்பத்திற்கு தேர்தல் ஆணையம் விடையளித்திருக்கிறது. அதுல அன்புமணி அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று எந்த இடத்துலையுமே இல்லை. ரெண்டாவது, ஏற்பிசைவுன்னு சொல்றோம் இல்லையா, தூய தமிழில் ஏற்பிசைவு, வடமொழியில அங்கீகாரம்.
ம்.
அங்கீகாரமே கட்சிக்கே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் கிடையாது. அங்கீகாரம் இருந்தது, பின்னால் இழந்தது. அது அன்புமணி ஐயா தலைவர் பொறுப்பு ஏற்ற பிறகு தமிழின போராளி மருத்துவர் ஐயா நிறுவனராக இருந்து அவர் வழிகாட்டுதல்ல தலைவர் கோகாமணி அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்தபோது தேர்தல் ஆணையம் ஏற்பிசைவு வழங்கியது. ஏனென்றால் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் என்று ஒரு வலிமை மிக்க கட்சியா இருந்தது.
ம். ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்புமணி ஐயா தலைவராக பொறுப்பேற்ற பிறகு நடந்த தேர்தலிலெல்லாம் தோல்வியை சந்தித்திருக்கிறோம். ஆகையினால அந்த ஏற்பிசைவு தேர்தல் ஆணையத்தில் இருந்தது நமக்கு பெரிய இழப்பாகிவிட்டது. இப்ப ஆயிரக்கணக்கான கட்சிகள் எப்படி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக, இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஐயா பழ நெடுமாறன் ஒரு இயக்கமும் இல்லை, ஆனா தமிழர் தேசிய முன்னணி அங்கு பதிவு செய்யப்பட்டது. அதுபோல் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதே தவிர அந்த கட்சியின் சார்பில் ஒரு மனு அனுப்பினா அதுக்கு உரிய விடை அனுப்பியிருக்காங்க. மாம்பழ சின்னம் உங்களுக்கு கொடுக்குறோம்னு அனுப்பியிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய முற்றும் முடிந்த முடிவு அல்ல. இது உண்மையான தேர்தல் ஆணையத்தின் கடிதமாக இருந்து ஆறு அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்துல அதுல ஒரு அதிகாரி கீழே உள்ள அதிகாரி அனுப்பியிருக்கிறார்.
ம்.
இன்னும் ஆறு அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதற்கு மேல தேர்தல் ஆணையர் இருக்கிறாரு.
ம்.
அந்த அளவு நம்ம மேல்முறையீடு செய்வோம்.
ம்.
அப்படியே இல்லையானாலும் நீதித்துறை இருக்கு, நீதித்துறையில பார்த்து கொண்டு போவோம், இவ்வளவுதானே. இதனால இவர் அந்த கடிதத்தை காட்டுவதனால மிகப்பெரிய ஒரு பாட்டாளி மக்களுக்கு ஒரு எழுச்சியோ புரட்சியோ வந்து அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பட்டாசெல்லாம் போட்டு வெடி வெடிச்சு கொண்டாடுனாங்க.
அதுவே எவ்வளவு பிழையான நடவடிக்கை ஒரு கட்சிக்குள்ள, அதுலயும் தந்தை மகனுக்குள்ள உள்ள சிக்கல்ல. பட் இப்ப நாங்கெல்லாம் பேசும்போது அம்மா மிக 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 எச்சரிக்கையாக கவனமாக பேசுகிறோம்.
ம்.
இப்ப அன்புமணி ஐயாவை தவிர அந்த இடத்தில் வேறு ஒருவர் இருந்தா எங்க பேச்சே வேற மாதிரி இருக்கும். ஏனென்றால் தந்தை மகன் இன்றைக்கு அதாவது நீர் அடித்து நீர் விலகுவதில்லை. இன்றைக்கு ஒரு சிறிய கருத்து வேறுபாடு அல்லது செயற்பாடுகளில் முரண்பாடு ஆகையினால தந்தையும் மகனும் வேறுபட்டு நிற்கிறாங்க. நாளையோ நாளை மறுநாளோ அல்லது அடுத்த வாரமோ அடுத்த திங்களோ அல்லது தேர்தலுக்கு முன்போ, ஐயா அப்பா நீங்க சொல்லுகிறபடி நான் செய்யறேன், நான் ஒரு முன்னெடுப்பை எடுத்து பார்த்தேன், அதுல என்னால் இலக்கை அடைய முடியல, என்னுடைய நோக்கம் வெற்றியை பெறல, ஆகையினால என்னுடைய பிழையை நான் உணர்ந்து கொண்டு இப்ப நீங்க சொல்லுங்க, நம்முடைய இலக்கு வெற்றியை நோக்கி போக வேண்டும். நம்முடைய கட்சியினுடைய ஒரு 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 பெரிய இலக்கு என்பது பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு பதினைந்து விழுக்காடு கல்வி வேலைவாய்ப்பு நம்முடைய மக்களுக்கான இடப்பங்கீடு, ஏனைய தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த கோரிக்கைகளும் இருக்கு, கொள்கைகளும் இருக்கு, நான் உங்கள் வழி நடக்கிறேன் அப்பா என்று தந்தையரிடம் வந்து விட்டால் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா?
ம். ம்.
அப்போ இன்றைக்கு வெடி போடுகிறவர்கள் அல்ல, நானே இன்றைக்கு அன்புமணி அவர்களை கடுமையா விமர்சனத்தை முன் வைக்கிறேன்னு வைங்க, நாளைக்கு அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்கிற பொழுது நாங்க எங்க நிலைமை என்ன? எல்லாவற்றையும் பார்த்து மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக என் போன்றவர்கள் பேசுறோம்.
சேரும் வாய்ப்பு இருந்த மாதிரி தெரியலையே.
ஆனா வெடி போடுகிறவர்கள் நாளைக்கு அவர்களுடைய கதி அதோ கதியா போய் நிற்கும். ஏன்னா வெடி போடுவர் ஒரு சின்ன வெடி போட்டவன் யாருன்னு கூட அங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு தெரிஞ்சிடும், மருத்துவரையா தெரிஞ்சிடும். எனவே தப்ப முடியாது.
அதை சேர்வதற்கான வாய்ப்புகள் இருந்த மாதிரியே தெரியல. இப்பதான் வந்துட்டு அடிப்படை உறுப்பினர்ல இருந்து கட்சியில இருந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் ஐயாவை செயல் தலைவர் பதவியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. பதினாறு குற்றச்சாட்டுகள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து சில கால அவகாசமும் கொடுத்தாங்க. பதில் கொடுக்கன்ற பட்சத்துல இந்த ஒழுங்கு நடவடிக்கை அவங்க எடுத்திருக்கிறாங்க. சேர்வதற்கான வாய்ப்புகள் இருந்த மாதிரி தெரியலையே.
அதாவது இப்போதைக்கு அந்த தோற்றம் இல்லை, நீங்கள் சொல்றது உண்மைதான்.
ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேனே, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு சசிகலா வைத்ததுதான் சட்டம் என்ற ஒரு நிலை இருந்தது. அந்த அடிப்படையில அம்மையார் ஜெயலலிதா அடையாளம் காட்டிய அல்லது இரண்டு முறை முதலமைச்சரா பதவியில் அமர வைத்த ஓ பன்னீர்செல்வம் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு வந்தாங்க. அம்மையார் சசிகலா அவர்களுடைய செல்வாக்கின் அடிப்படையில் பழனிசாமி அந்த இடத்துக்கு வந்த பிறகு அந்த இடத்தை அவர் தக்க வைத்துக் கொண்டார்.
ம்.
சசிகலா அம்மாவுக்கும் எடப்பாடி பழனிசாமி இப்ப எந்த தொடர்பும் இல்லை. அதன் வாயிலாக டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சியை தொடங்கிவிட்டார்.
ம்.
அப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் நாங்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தனி வெளியெடுத்து அவர் போய் கொண்டிருந்தார். இப்போ இடையில வந்தவர்கள் விட்டுருவோமே. இப்ப நம்முடைய செங்கோட்டையன், இப்ப எடப்பாடி அவரோடு அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர், இப்பொழுது அவர் ஒரு வழி எடுத்து எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற, சேருகிறார்களா சேரவில்லையா என்பது வேறு, ஆனா சேர வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய முயற்சி நடக்கிறதா இல்லையா?
ம் ம்
மாறுபட்ட மாமனிதர்கள், மாறுபட்ட கோணத்தில் சிந்திக்கக்கூடியவங்க, ஆனா ஒரே கழகம்.
ம் ம்
விலகியே போய்விட்டார், தனி கட்சியே தொடங்கிவிட்டார் டிடிவி தினகரன்.
ம்
அம்மா சசிகலா வந்து இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியை கட்டி கொண்டுதான் அவருடைய மகிழுந்துல பயணிக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களே தான் சந்திக்கிறாங்க.
ம்
அவர்களே உன்னார் சேர்ந்து சேருவதற்கான, அது பாரதிய ஜனதா கட்சி பின்னணியில இருக்கா, ஆர் எஸ் எஸ் முன்னணியில இருக்கா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகமே இந்த பிளவுகளை ஏற்படுத்தி மீண்டும் தான் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எந்த அளவுக்கு வலிமையை குறைக்க வேண்டுமோ, அதாவது பலகீனப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு ஊடுருவி மறைமுகமாக பலகீனப்படுத்துகிறதா என்றெல்லாம் இல்லை. ஆனா அவர்களே சேருவதற்கான ஒரு பெரிய முயற்சியை செய்யும் போது தந்தை மகனுக்கு நாம் அதை ஏமா மறு ஆய்வு செய்யக்கூடாது? அது அவர்கள் முடிவு சார், தந்தை மகனும் முடிவு.
கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஐம்பது வருட காலம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கு. சில மாதங்கள் இந்த கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான முக்கிய காரணமாக என்ன பாக்குறீங்க?
காரணம் வந்து ஐயாவிடம் அரசியல் அதிகாரம் வேண்டாம், அவர் ஓய்வெடுக்க வேண்டும், முழுவதுமா நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அன்புமணி அவர்கள் எடுக்கிற முடிவு தான் காரணம். வேற என்ன காரணம் இருக்க மாட்டோம்? அதை தான் நான் எல்லா தளத்தையும் பதிவு செய்யறேன்.
ம்
ஐயா கலைஞரே ஆயிரம் கருத்து வேறுபாடு, முரண்பாடு, கொள்கை வேறுபாடெல்லாம் இருக்கட்டும், ஆனா தொண்ணூத்தி ஆறு அகவை வரை சர்க்கரை நாற்காலியில் நகர்ந்து கொண்டே இருந்தாலும் தலைவர் பொறுப்பு அவர்கிட்ட தானே இருந்தது. அப்ப இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர், இன்றைக்கு ஒரு வலிமையான முதலமைச்சர் என்று ஏற்றுக்கொள்வோமே, அதுல ஒன்றும் பிழை இல்லை. அப்படிப்பட்ட மாண்புமிகு முதலமைச்சராக இன்றைக்கு அரசை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு பொறுமையா காத்திருந்தாரு.
ம்
உரிய நேரம் வரட்டும், அதற்கு பிறகு நம்ம அந்த பொறு அந்த அவர் நினைத்திருந்தா கட்சிக்குள்ள குழப்பம் பண்ணிருக்கலாம் தானே. இப்ப அழகிரி குழப்பம் பண்ணாரு, அழகிரி தூக்கி தூர போட்டாரு கலைஞர்.
ம் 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 ம்
மு க ஸ்டாலின் இப்படி குழப்பம் பண்ணலையே. இப்ப சந்திரசேகர் ராவுட்ட மகள் கவிதா குழப்பம் பண்ணாங்க, தூக்கி வெளியே போட்டாங்க.
ம் ம்
முலாயம் சிங் யாதவ் வலிமை மிக்க ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை உத்தரப்பிரதேசத்துல, மகன் அவர் தான் கொண்டு வந்தாரு, முதலமைச்சராக ஆக்கினாரு, மகனே எதிராக வந்தாரு, பிளவுகள் வரலையா?
ம் ம்
அது போல எங்களுடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா
ஆனால் இறுதியாக அகிலேஷ் யாதவ் கிட்ட தான் அந்த கட்சி இருந்தது.
அது அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. எங்க அதிகாரத்துக்கு எங்க வந்திருக்காங்க?
ம் ம்
உத்தரப்பிரதேசத்துல அவர் முதலமைச்சராகவே ஆளுமை செலுத்தினாரு, நாட்டு மக்கள்கிட்ட அறிமுகமான அதிகாரத்துக்கு வந்து விட்டார்கள்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுக்கு நம்ம அதிகாரத்துக்கே வரலையே, இப்பவும் கூட்டணியை தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா?
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு ஒரு தனி வழி எடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி, ஆனா வெல்ல முடியலையே.
ம்
ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தானே நம்ம வெல்ல முடிந்தது. இன்றைக்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தானே வெல்ல முடிந்தது. அவர் பக்கம் மூணு பேர், ஐயா பக்கம் ரெண்டு பேரு இல்லையா? ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி முதல் முதலில் தனித்து போட்டியிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மிகப்பெரிய ராஜீவ்காந்தி மரண அலை நாடெங்கும் புயலாக வீசிய போது பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு இடத்துல வெற்றி பெற்றார்.
ம்
தொண்ணூத்தி ஆறுல எந்த கூட்டணியும் இல்லாம தனித்து நின்று நான்கு இடத்துல பாமக வென்றதா இல்லையா?
ம்
தொண்ணூத்தி ஆறுல அதற்கு பிறகு இருபத்தி ஓர் சட்டமன்ற உறுப்பினர் வென்றிருக்கிறோம், பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் வென்றிருக்கிறோம், ஆறு நாடாளுமன்ற தொகுதியில் வென்றிருக்கிறோம்.
ம்
வென்ற பிறகு மறுபடியும் நம்ம நாலு அஞ்சுன்னு தான் போயிருக்கோம். அப்ப தொடக்கத்துல எந்த கூட்டணியும் இல்லாம நான்கு தொகுதியில நம்ம வெற்றி பெற்றோமா இல்லையா? அப்ப அன்புமணி ஐயா இந்த ஆளுமைக்கு வந்த பிறகுதான், பாட்டாளி மக்கள் கட்சி கட்சிக்குள் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகுதான் இந்த தோல்வி.
ம்
ஐயா வழியை கேட்டிருந்தா, ஐயா பாதையில் சென்றிருந்தா இந்த தோல்வியே வந்திருக்காது என்பது எங்களுடைய நம்பிக்கை.
ஆரம்ப காலகட்டத்துல அது ஐயாவுக்கு தெரியவில்லையா? மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கொண்டு வந்தது ராமதாஸ் ஐயா தான் கொண்டு வந்தாங்க. எம்பி ஆக்குனாங்க, மத்திய அமைச்சர் ஆக்குனாங்க, முதல்வர் வேட்பாளராக அறி அறிமுகம் செய்தாங்க. சோ எனக்கு பிறகு கட்சி வந்து வழி நடத்தக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட ராமதாஸ் ஐயா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வந்துட்டு இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கான காரணம் என்ன? உங்க பிள்ளையோட திறமை உங்களுக்கு தெரியாதா?
இல்ல ஐயா, அதாவது ஐயா அவர்களே ஒரு நேர்காணல சொல்லிட்டாங்க, என் வாழ்க்கை நான் செய்த பெரிய பிழை முப்பத்தி மூன்று அகவையில அவரை ஒன்றிய அமைச்சராக்கினதுதான் என்று சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அதை தாண்டி கடந்து இதில் சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
ம் ம்
ஆனாலும் ஒரு பெரிய நம்பிக்கையை வைத்திருந்தார். ஏன்னா இப்ப பேராசிரியர் தீரன் தெரியும், ஐயாவுக்கு நிகரா வன்னியர் சங்கத்தில் பாடுபட்டவர், உழைத்தவர்.
ம்
அதாவது ஏழு நாள் சாலை மறியல் போராட்டத்தில் சிறைக்கெல்லாம் சென்றவர். கட்சியின் தலைவர் அவர்தான்.
ம்
அவரே தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்தில் முரண்பட்டு தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒண்ணு தொடங்கினார்.
ம்
ஆனா வெல்ல முடியல. இன்றைக்கு ஐயா அணியில இருக்கிறார். அதே போல புத்த அருள்மொழி வன்னியர் சங்கம், அது சில காலம் என் நான் இப்போ ஒரு பத்தாண்டு காலம் ஒதுங்கி இருந்தப்போ அவளை பதினைந்து இருபது ஆண்டு காலம் ஒதுங்கி இருந்தவங்க இன்னைக்கு ஐயா பின்னால இருக்காங்க.
ம்
அப்போ இதற்கிடையில ஒரு செய்தியை நம்ம பதிவு செய்யணுமா? தொண்ணூத்தி எட்டு பேராசிரியர் தீரன் போன பிறகு கட்சியின் தலைவரை கோக்காமணி அறிவித்தாங்க. கோக்காமணி வந்து ஐயாவுக்கு வந்து மேட்டூர் தருமபுரி மாவட்டம், ஐயா வந்து விழுப்புரம் மாவட்டம். ஆனா தொண்ணூத்தி எட்டுல இருந்து இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அவர் தலைவராக இருந்தார்.
ம்
நிறுவனருக்கும் கட்சியின் தலைவருக்கும் ஏதாவது முரண்பாடு உண்டா? இல்லையே. இத்தனைக்கும் தொண்டர்கள் எல்லோரும், நிர்வாகிகள் எல்லோரும் தலைவர் கோக்கமணியை சந்திப்பாங்க, பேசுவாங்க, கலந்துரையாடல் பண்ணுவாங்க, அவர்களுக்கு வழிகாட்டுவாரு.
ம்
ஆனாலும் எந்த சிறு கருத்து வேறுபாடு முரண்பாடு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஐயாவுக்கும் தலைவருக்கும் வந்ததில்லை. ஆனா நீங்க தலைவர் பொறுப்பு ஏற்ற உடனே ஒரு ரெண்டு மூணு ஆண்டுக்குள்ளே இந்த முரண்பாடு வந்ததுன்னா குற்றம் யாருடையது, பிழை எங்கே இருக்கிறது என்றால் ஐயா அன்புமணி கிட்ட தான் இருக்கு. தன்னுடைய தந்தை சொல்லுகிற, நம்ம இலக்கியங்கள்லாம் படிக்கிறோம் இல்லையா, தந்தை மகனுக்காற்ற உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். தந்தைக்குத்தான் மகன் உதவி செய்ய வேண்டுமே தவிர இல்லையா?
ம்
ஈன்ற பொழுதின் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு வள்ளுவர் சொல்றாரு. உங்களை அமைச்சரா உட்கார வைத்து அழகு பார்த்தாரா இல்லையா? உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள் உங்களை பாராட்டும்படி உங்களுக்கு வழிகாட்டியது யார்? தந்தை தானே. அப்ப சற்றே சற்றே பொறுத்து அந்த அதிகாரம் தானாக கிடைக்கும் வரை ஏன் காத்திருக்க முடியவில்லை? உங்களுக்கு என்ன அகவை எழுபது வகை ஆகிவிட்டது. மிக மிக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல பார்த்தா இளைய வட்டத்துல தம்பி தொல் திருமாவளவன், தம்பி செந்தமிழர் சீமான், என் தம்பி வேல்முருகன், அடுத்த அன்புமணி தானே இல்லையா?
ம் ம் ம்
உதயநிதி ஸ்டாலின் பின்னால் இருக்க. அப்போ உங்களுக்கு வேண்டிய அகவை காலம் இன்னும் இருக்கிறது.
ம்
ஏன் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் காத்திருக்க கூடாது என்கின்ற வினாதான் நமக்கு.
ம் ஐயாக்கு போதுமான அளவு ஐயா அரசியல்ல பார்த்துட்டாங்க, களத்துல இறங்கி போராட்டம் பண்ணிட்டாங்க.
மற்றபடி இதுல
ஐயாவுடைய பங்கு என்பது வந்து யாருமே மறுக்க முடியாது. சமூக நீதியாக இருந்தாலும் சரி, மதுவிலக்காக இருந்தாலும் சரி,
மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது.
மறைக்கவும் முடியாது. ஆஹ் இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர்கள் வந்து பாடுபட்டது, இதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. ஆனாலும் கூட வயதாகி விட்டது, நீங்க ஓய்வுல இருக்கலாமே, என்ன தவறு இருக்குது? அவரு வழிநடத்தி விட்டு போகட்டும்.
அதைத்தான் நான் அதைத்தான் அதைத்தான் நானும் திராவிட முன்னேற்ற கழகத்துல கேட்கேன். ஐயா கலைஞருக்கு எதுவுமே இயலலை, ஆனாலும் அவர் தானே தலைவராக இருந்தாரு. அவருக்கு அடுத்து பேராசிரியர் அன்பழகன், கலைஞரை விட அகவையில மூத்தவர். கலைஞரே அவரை அழைத்து திருவாரூர்ல கூட்டம் போடக்கூடிய அளவுக்கு பெரிய பேச்சாளர். அவர் காத்திருக்கவில்லையா? அதே பெரிய ஆற்காடு வீராசாமி எவ்வளவு பெரிய மாமனிதர். அரசியல் நமக்கு வேறுபாடு உண்டு, கருத்து அவங்களுக்கும் நமக்கு ஒட்டவே விட்டாது. நாங்கள் தமிழ் தேசியம், அவங்க திராவிட தேசியம். ஆனாலும் காத்திருக்காங்க இல்லையா? பழம் நழுகி பாலில் விழும் வரை ஏன் நீங்க காத்திருக்க கூடாது? காலம் அதை திருக்குறள் இருக்குமா, காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர்னு இருக்கு. காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஏன் திருக்குறளை அன்புமணியா படிக்கல? அதே நேரத்துல கொக்கொக்க கொம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சேர்த்த இடத்து உரிய நேரம் வந்த உடனே டபக்குன்னு தட்டி எடுத்துடணும். இதெல்லாம் அவரு ப படிக்கணும். இன்னும் இனிமேலாவது அன்புமணி அவர்கள் திருக்குறளை கொஞ்சம் ஆழ்ந்து படிக்க சொல்லி நான் வேண்டுகிறேன்.
பொதுக்குழு உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க அன்புமணி ராமதாஸ் ஐயா பக்கத்துல இருக்கிறாங்க. ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்க்கும்பொழுது மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க பக்கத்துலதான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரும்பான்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் ஐயா பக்கத்துல தான் நிறையவே இருக்குது. அப்ப தேர்தல் ஆணையம் உங்களுக்கு எதை வந்து பார்ப்பாங்க
நீங்க பெரும்பான்மைன்னு எப்படி நீங்களே முடிவு செய்யறீங்க? இப்ப பொதுக்குழு உறுப்பினர்கள் நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் பேருக்குள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள்.
இருக்கிறத நான் சொல்றேன்.
ஆனா பாட்டனூர்ல புதுச்சேரிக்கு பக்கத்துல நடந்த பொதுக்குழுல எட்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. ஆனால் ஐயாயிரம் பேர் வடி வடிகட்டி அடையாள அட்டை கொடுத்தவர்கள் அரங்கத்துக்குள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. அப்ப இங்க எப்படி வந்தாங்க? அதே மாதிரி செயற்குழு ஓமந்தூரில் நடைபெற்றது பொதுக்குழுக்கு முன்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டாங்க.
ம்
அப்ப என்ன நடக்கிறது என்ற ஆர்வம் நம்ம ஐயா பக்கம், ஐயாவுடைய கைகளை வலிமைப்படுத்தணும், ஐயா பக்கம் நிற்க வேண்டும். இப்ப நேற்று முந்தா நாள் தம்பி அம்மா ஒசூர்ல ரெண்டு தளி ஒசூர் தொகுதி பொதுக்குழு கூட்டம்.
ஆயிரம் பேர் நாங்க எதிர்பார்த்தோம், ஆயிரம் பேர் அளவுக்கு தான் வருவாங்க. ஆனா ரெண்டாயிரம் பேருக்கு மேல வந்துட்டாங்க.
ஏன்னா வட இந்தியர்கள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் அந்த பொதுக்குழுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்ற ஒரு விமர்சனம் வந்தது. நீங்க பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியில.
அது பார்த்தோமா, அதை வந்து வந்து நகைச்சுவையா எடுத்துக்கொள்வதா என்னன்னு தெரியல அம்மா. அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு பெரிய கேளுங்கம்மா, நான் சொல்றதுக்குள்ள நீங்க அவசரப்படுறீங்களே.
எப்படி வந்தாங்க அவங்க? அவங்களை யார் அழைத்து வந்தது? அவங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ம்
அந்த இடத்துல ஒரு பெரிய பந்தல் போடப்பட்டதுமா, மூவாயிரம் பேர் அமர்வதற்கான மூவாயிரம் இருக்கையில் போட்டு பெரிய பந்தல். அப்புறம் மூவாயிரம் பேர்னா ஐயாயிரம் பேர் வருவாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஐயாயிரம் பேருக்கு நல்ல புலால் உணவு. இந்த பந்தல் போடுகிற வேலை அங்க உங்க உங்க உசரை பத்தி தெரியுமா? அது இந்தியாவில் உள்ள எல்லா சமுதாய மக்களும் அங்க இருப்பாங்க.
ம் ம்
தமிழர்கள் ஐம்பது விழுக்காடு, கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், வட இந்தியர்கள் ஏராளம். அங்க அந்த தொழிற்பேட்டை அமைந்துள்ள இடம்.
ம்
அதனால அந்த முனிராஜ் என்கின்ற பொறுப்பாளர் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க மாமனிதர், செல்வம் படைத்தவரும் கூட. அவருடைய சொந்த செல்வத்துல செலவு செய்து அந்த பந்தல் ஏற்பாடும் இந்த உணவு சமைக்கிறதும். அவங்க வேலையை முடித்து விட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து, ஐயோ ஐயா தான் ராமதாஸ் என்பவர் இவர் தானோ, என்ன பேசுகிறார், இவருக்கா இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது என்று உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறாங்க. அவர்களை மட்டும்
உட்காந்து வேடிக்கை பாக்குற மாதிரி தெரியலையே,
ஏன் மேடையில இருந்து எடுக்க வேண்டியதானே?
வண்டியில அழைச்சிட்டு வந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சது.
ஆமா, வண்டியில வந்து இறங்குறாங்க வேலைக்கு, திருப்பி வேலை முடிஞ்சு வண்டியில ஏற்றி விடுறாங்க.
இல்ல ஐயா முடிவு பண்ணிட்டாங்களோ வட இந்தியர்களை தான் நம்பினாதான் நம்ம ஆட்சிய கட்சியை வந்து கைப்பற்ற முடியும்னு.
வட இந்தியர்கள் அவங்களுக்கு வந்து வாக்குரிமையே கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கோம்.
அதுதான் அந்த முரண்பாடு வருது.
வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை இருக்கக்கூடாது என்று, அதை விட எங்களை விட என் தம்பி வேல்முருகன் ஐயாவினுடைய வளர்ப்பிலை உருவாகிய அரசியல் தலைவர் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை நம்ப முடியுமாம்மா? தமிழர்கள் மீது இல்லாத நம்பிக்கையா எங்களுக்கு வட இந்தியர்கள் வட இந்தியர்கள் ஒரு கோடி பேர் உள்ள வந்துட்டான். அதை பார்த்து நாங்கள் பதறி கொண்டிருக்கிறோம்.
ம்
அதனால வாகனத்துல வந்து வேலைக்கு வந்தாங்க, வேலையை முடிச்சுட்டு போனாங்க. ஐயா பேசுறதை பாக்குறதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாங்க.
ம்
அதை மட்டும் ஏன் மேடையிலிருந்து எடுங்க படத்தை, நீங்க நாங்களே எடுக்கிறோம், எங்கிட்ட கேளுங்க தர்றோம்.
ம்
மேடையிலிருந்து நீங்க எடுத்த படத்தை பாருங்க, எத்தனாயிரம் பேர் தமிழர்கள், தமிழ் மக்கள், தாய்மார்கள், இளம் பெண்கள், இளைஞர்கள் அமர்ந்து கொண்டிருக்காங்க. அதை கொச்சைப்படுத்துகிற நோக்கத்துல, தந்தையவே இழிவுபடுத்துகிற நோக்கத்துல பிறர் செய்யறாங்க. அதைத்தான் எப்படி சின்னையா வந்து அன்புமணியா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற வேதனை தோய்ந்த கேள்வியை சின்னையா முன்னால் நாங்க வைக்க. இப்படி உங்க கட்சியை அப்பா உருவாக்கி வளர்த்து பாடுபட்டு சிறைக்கு சென்று சித்திரவதையில் ஏற்று கட்டி காத்த இந்த மாபெரும் இயக்கத்தை உங்க பக்கத்துல இருக்க நாலு சில்லுண்டிகள் இழிவுபடுத்துறான், கேவலப்படுத்துறான். அதை நீங்கள் எப்படி தாங்கி கொண்டிருக்கிறீங்கன்னு அன்புமணி பத்தி நாங்க கேட்கிறோம்.
ஆனால் பொது இடங்கள்ல ஐயா ராமதாஸ் குற்றச்சாட்டு வைக்காத குற்றச்சாட்டே கிடையாது அன்புமணி அவர்கள் மீது. ஆஹ் என்னுடைய மனைவி அவங்க அம்மாவை வந்து அவர் கொலை பண்ண வந்தாரு, பாட்டத்துக்கு எரிஞ்சாரு, நான் என்னோட நிம்மதியே போயிடுச்சு, நான் மன அழுத்தத்துல இருக்கேன், தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது, உளவு பார்க்கும் கருவியை வந்து என் வீட்டுல கொண்டு வச்சிருக்கிறாரு, இப்படி பல குற்றச்சாட்டுகளுக்கு முன்னாடி இது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாம் குற்றச்சாட்டெல்லாம் சொல்றதுதான் போறதான்.
தந்தை மகன் உறவு அதுக்குள்ள நம்ம ஆழமா நுழைய முடியாது, நுழைய முடியாது.
உங்களுடைய அனுபவத்துல நீங்க சொன்னீங்க இப்ப பல மாநிலத்திலுடைய அதான் உங்களுடைய அனுபவத்துல
அரசியல் அடிப்படையில கேளுங்க, நான் விடை சொல்றேன். தந்தை மகன் உறவுக்குள்ள கேட்டா அதுக்கு நம்ம விடை சொல்ல முடியாது. ஏன்னா நாங்களாம் தொண்டர்கள்.
அது பொது இடத்துக்கு வராத வரைக்கும் தந்தை மகன் உறவு பொது இடங்களுக்கே வந்துருச்சு.
ஆமா,
கட்சியை கைப்பற்றுவதற்கான அந்த போட்டியும் நடந்துட்டு இருக்குது. கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. நீங்க பார்த்த வரைக்கும் நிறைய மாநில அரசியலை நீங்க இப்ப சொன்னீங்க. நீங்க அண்ணா திமுக திமுக விட்டுட்டு மற்ற மாநில அரசியலும் நீங்க சொன்னீங்க. இதை பார்க்கும்போது இது வந்து மேலோட்டமாக சொல்லாதீங்க, சரியா வருமா வராத மாம்பழம் யாருக்கு கிடைக்கும்?
ஒரு அருமையான திட்டத்தை நான் சொல்றேன். தமிழின புற மருத்துவர் ஐயாட்ட நேரம் வாங்கி உங்களுக்கு தருகிறேன். என்னிடம் கேட்க வேண்டிய கேள்வி ஐயாட்ட கேட்டுக்காங்க. அதான் நான் ஒரே வரியில சொல்லிடலாமா, தந்தை மகன் உறவுக்குள்ள நம்ம ஒரு எல்லையோட பேச வேண்டிய எல்லையை கடந்து பேச முடியாது. உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
உண்மையாகவே பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலத்துல ஒரு புகைப்படம் வந்தது, ஐயாவுடைய இரண்டாவது மனைவி என்ற பெயர்ல ஒரு புகைப்படம் வந்தது, மருத்துவர் ராமதாஸ் ஐயா. அந்த ஆட்சி அதிகாரம் இங்க வந்து பிரச்சனையாக இருக்குதா இல்ல சொத்து பிரச்சனையா, என்ன பிரச்சனை? அந்த புகைப்படம் வெளியே வந்த பிறகு
இப்போ ஒரே அது அதுக்கு ஒரே ஒரு விடை சொல்றேன். கட்சியில் பொறுப்பு கேட்பவர்கள் அல்லது பொறுப்பு வாங்குபவர்கள் சின்னம்மாவை பொறுத்த விட்டு போய் பார்த்து விட்டு வாங்கினா ஐயா சொல்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு மட்டும் நான் சொல்றேன்.
நமக்கு சின்னம்மானாலே சசிகலா அம்மா தான் தெரியும்.
அது ஆமா, அங்கேயும் இங்கேயும் எப்படி ஒரு அம்மாவை கிளப்பி விட்டுட்டாங்க இப்ப
இப்ப பு புதுசா ஒரு சின்னம்மா.
புதிதாக. இதுவரை நான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா நம்ம கட்சி தொடங்கின காலகட்டம் தான் ஆதரவாளராக இருக்கேன். தைலாபுரம் தோட்டத்திலே பத்தாண்டுகள் இருந்து அரசியல் பயிலரங்கத்தை நடத்தி இருக்கிறேன், வகுப்படுத்த இருக்கிறேன், ஐயாட்ட நெருக்கமா இருந்திருக்கிறேன். இப்படி ஒரு இதை நம்ம பார்த்ததில்லை. ஆனா இப்ப ஏதோ ஒண்ணு கிளப்பி விட்டுருக்காங்க. அதன் ஊடாக என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு தான் நான் இப்ப விடை சொல்ல வரேன். கட்சியில் யாருக்காவது ஒன்றிய பொறுப்பு, நகர பொறுப்பு, மாநகர பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு வேண்டுமானால் சின்னம்மாவை போய் பார்த்து விட்டு வாங்கன்னு சொல்லுகிறதாக குற்றச்சாட்டு இருக்கு.
உம்
இப்ப நான் எனக்கு வந்து பத்தாண்டு காலம் கட்சியில இல்லை. இரண்டு முறை ஐயாவை சந்திச்சேன். மூன்றாவது சந்திக்கும் போது வேணரசு உங்களுக்கு இங்க பொறுப்பு இருக்கு, நீங்க என்னோட தங்கி வேலை செய்யணும், நீங்க வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்கீங்களா என்னன்னு ஐயா கேட்டாங்க. நான் பேசாம இருந்தேன். பொறுப்பை என் கையிலே கொடுத்துட்டாங்க. நான் போய் சின்னம்மாவையே பார்த்துட்டு வந்தேன். மாநில பொறுப்பு, அதை விட கூடுதல் பொறுப்பு, ஏற்கனவே இருந்த பொறுப்பு, மாநில கொள்கை விளக்க அணி தலைவர், இப்போ சமூக வலைதளம் மற்றும் காட்சி ஊடக பேச்சாளர். ஐயாவே அடிச்சு கையெழுத்து போட்டு தந்துட்டாங்க. யாரையும் போய் பார்க்கலையா, பெரியம்மாவே பார்க்கல. அங்க இருக்கிற பெரியம்மா, பொதுவாக பெரியம்மா யாரும் பார்க்க மாட்டாங்க.
இப்ப இந்த புகைப்படம் என்பது திட்டமிட்டு பரப்பப்படுகிறது வெளியில சமூக வலைத்தளங்களுக்கு ஏன் வந்தது?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, அதுல எல்லா கட்சி, இப்ப இந்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, எல்லா கட்சி, அப்புறம் இந்தியாவில் இருக்கிற ஆளுகிற கட்சி, எல்லா கட்சியினுடைய வேலை கூடும் என்று ஐயுறுகிறேன்.
ம் ம்
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மக்களின் கட்சி, மண்ணின் மைந்தர்கள் கட்சி, பூர்வக்குடி மக்களின் கட்சி, வேளாண் குடி மக்கள் கட்சி, வேளாண்மை தொழிலே முதன்மை கொள்கையா கொண்ட கட்சி. அதே போல கல்வி இலவசமா இருக்கும், சுமையில்லாத கல்வி, சுகமான கல்வி, அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி கொடுக்கணும்னெல்லாம் மருத்துவ ஐயா அவர்கள் எடுத்து வைக்கிற கோட்பாடு. அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியை பலகீனப்படுத்த வேண்டும். அப்புறம் எப்படி தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகி திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி சேர்ந்தது?
தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரம் காலகட்டத்தில். அது மாதிரி பாமகவை பலகீனப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் பிற அமைப்புகளுக்கு, கட்சிகளுக்கு, இயக்கங்களுக்கு இருக்கலாம்.
ஒரு பொதுவான விமர்சனம் வந்துட்டு பாஜக எங்கெல்லாம் அடி எடுத்து வைக்கிறாங்களோ அண்ணா திமுக இப்ப நாளா போயிடுச்சு. அதே மாதிரி இங்க பாமக வந்து உடைந்து விட்டது. ஐயாவுடைய மகள் பேசும்போது ஒற்றை தலைமைன்றாங்க. அந்த ஒற்றை தலைமைன்ற வார்த்தை பாமகக்குள்ள வந்தது. அதுதான் நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது.
இப்ப இரட்டை தலைமை போல தந்தைக்கும் மகனுக்கும் இருக்குல்ல, மகன் நான் தான் தலைவர்னு சொல்றாரு. அங்க செயற்குழு, அப்புறம் தலைமை நிர்வாக குழு, அப்புறம் பொதுக்குழு, அப்புறம் மாவட்ட நிர்வாகிகள், நான்கு வகையான கூட்டங்கள் நானே இருந்தேன்.
ம்
நான்கு வகையான கூட்டங்களிலும் ஐயாவை தலைவராக ஏற்று அனைத்து முடிவுகளையும் எடுப்பதற்கான அதிகாரத்தை கொடுத்து விட்டது கட்சி. அப்படி இருக்கும்போது இல்லை இல்லை, நேற்று பாருங்க ஊடகத்துல, எழுத்து ஊடகத்துல அன்புமணி அவர்கள் தான் தலைவர்னு பெரிய செய்தி அவர்.
ம்
அப்படியானால் <laughs> இது இதுல வந்து பொருளாதார விளையாட்டுகளும் இருக்கிறதா சொல்றாங்க.
ம்
அதனால வந்து இப்பொழுது கட்சி வந்து எங்களுக்கு தலைமை என்றால் தமிழின போராளி நிறுவனர் தலைவர் ஐயா தான், தலைமை இடம் என்றால் தைலாபுரம் தோட்டம் தான் என்ற முடிவுக்கு சென்னை முதல் குமரி வரை, அங்க ஒசூர்ல இருந்து ராமேஸ்வரம் வரை எல்லா பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி சொந்தங்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொண்ட முடிவாக இருக்கு.
ம்
இதுல எந்த மாற்றமும் இல்லை.
கூட்டணி அப்படின்னா எப்ப டிசைட் ஆகும்?
அது ஐயா ஐயாவுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஐயா கூடிய விரைவில் அவரே அறிவிப்பார், அவரே அறிவிப்பார். அந்த பேச்சுவார்த்தை தொடங்குவார். ஐயா அமைக்கிற அல்லது இடம்பெறுகிற பாட்டாளி மக்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியா தமிழகத்துல அமையும். அதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு களத்துல இறங்கி வேலை செய்ய தொடங்கிட்டாங்க மக்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரம் உறுப்பினர்கள், ஐம்பது பேர், ஒரு லட்சம் பேரை ஒரு சட்டமன்ற தொகுதிகள் சேர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார் ஐயா. அந்த வேலையை தொடங்கி இப்ப களப்பணி நடந்து கொண்டிருக்கு.
நன்றி, நன்றிங்க ஐயா.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.